ஏகனை போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தா சரணம். என்னையர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரினா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்றைய பதிவு நமது தனுசு ராசி நேயர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எந்த மாதிரியான நல்ல பலன்களை தரப்போகிறார் அப்படின்றத வந்து ஒரு சிறப்பு கண்ணோட்டமாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக ராகு கேது ரெண்டு பேருமே ஏக காலத்தில் 180 டிகிரியில் பயிற்சியாகக்கூடிய கிரகங்கள். பொதுவாக வந்து சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு எடுத்துட்டோம் ஒரு வருஷம், அசுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி எடுத்தால் 2.5 வருஷம். ரெண்டுக்குமே சேராத விஷயம். முழுமையாக சுபகிரகத்திலையும் வைக்க முடியாது, முழுமையாக அசுப கிரகத்திலையும் வைக்க முடியாத இரண்டு நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் பயிற்சியாகக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு மனிதனை மிக உயர்வான ஒரு அந்தஸ்திற்கும் மிக தாழ்மையான ஒரு கௌரவ குறைவுக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த ராகு கேதுக்கள் பயிற்சியாகி வழி நடத்தக்கூடிய ஒரு அமைப்பை ஒரு 1.5 வருஷத்துக்கு வச்சுக்குவாங்க. அப்போ இந்த ராகு கேதுக்கள் எந்த இடத்துல இருந்தால் உயரிய பலன்களையும் கௌரவமான பட்டங்களையும் கொடுப்பாங்க, எந்த இடத்துல இருந்தால் கடுமையான பலன்களையும் மிக கௌரவ குறைவான பலன்களையும் கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ இந்த தனுசு ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது கேதுனுடைய நட்சத்திரம் மூலம் 1 2 3 4 பாதங்கள் இருக்குது. சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூராடம் 1 2 3 4 பாதம், சூரியனுடைய நட்சத்திரம் உத்திராடம் 1, மொத்தம் 9 பாதங்களை உள்ளடக்கியது இந்த தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்கு ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு அவர் தான் இங்கே வந்து மூலத்திரிகோணம் போட்டு அழகாக உட்காந்துருப்பார். அப்போது தனுசு ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது பிறருக்கு உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதில் இழகிய மனம், தயாள குணம், கருணை உள்ளம், இது எல்லாமே செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது தனுசு ராசி நேயர்களுக்கு. அப்போ இந்த மாதிரியான ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது காலபுருஷ தத்துவத்தின் 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது மற்றவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய ஒரு மனப்பான்மையுடையவர்கள். எதையுமே தனக்காக ஒழிச்சு மறைச்சு வச்சுக்க மாட்டாங்க, எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டவர்கள் தான் தனுசு ராசி நேயர்கள். அப்போ இவங்களுக்கு இந்த ராகுகேது பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ராகுகேது பயிற்சி இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷத்தில் வைகாசி மாதம் 4ஆம் தேதி 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:38 மணிக்கு ராகுகேது பயிற்சி ஆகிறாங்க. சார், அந்த 7:38க்கு எக்ஸாக்டாக அப்படின்னா மேக்சிமம் வந்து அந்த கணக்கு தான் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். அதனால் வந்து அந்த திருக்கணிதப்படி அப்படின்னு சொல்கிறதுல வந்து 7:38 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நைட்டு அப்படியே பயிற்சியாகி வர்றாங்க. எங்கிருந்து எங்கே வர்றாங்க? மீனராசியில் இருக்கக்கூடிய ராகு கும்பராசிக்கு வரக்கூடியது தனுசு ராசிக்கு 3ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அதே மாதிரி வந்து கன்னிராசியில் இருக்கக்கூடிய கேது சிம்மராசிக்கு போகிறது தனுசு ராசிக்கு 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம். அப்போ பாக்கியஸ்தானத்தில் கேது அப்படின்னு சொல்லக்கூடிய ஓரளவுக்கு சுபகிரகம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதைய 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய அசுப கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் பயிற்சியாவது எந்த மாதிரியான பலன்களை தரும்? சரி, இது வரைக்கும் வந்து 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் தனது சொந்த வீட்டில் இருந்த சனியினுடைய அமைப்புக்கும் இப்போ இருக்கக்கூடிய இப்போ வரக்கூடிய ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய ராகுவினுடைய அமைப்புக்கும் என்ன சார் வித்தியாசம்? நான்காம் இடத்துல இருந்த ராகு என்ன செஞ்சிருப்பார்? இப்போ நான்காம் இடத்துக்கு போகக்கூடிய சனி என்ன செய்வார்? மூன்றாம் இடத்திற்கு வரக்கூடிய ராகு என்ன செய்வார்? நான்காம் இடத்துக்கு மூன்றாம் இடத்துல இருந்த சனி என்ன செய்து இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, மூன்றாம் இடத்துல பெருசாக வந்து சனி உங்களுக்கு ஏழரை சனி விட்டுருச்சு அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரு பெனிஃபிட், அதாவது வந்து ஒரு சிறப்பு தன்மை அப்படின்றத சொல்லலாம். ஆனால் ராகு மூன்றாம் இடத்திற்கு வருவது அதியோகங்கள், நல்ல சுபயோகங்கள், தெளிவான யோகங்கள், அருமையான பலன்களை தரக்கூடியவன், வல்லமை மிக்கவன், வல்லமை மிக்கவனாக வரக்கூடியவன். அதாவது வந்து கேதுவுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியவன் ராகு வந்து அதீதமான பலம் பொருந்திய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு இங்கே மூன்றாம் இடத்துக்கு வருவது அப்படின்னு சொல்லக்கூடியது. பொதுவாக ஜனனகால ஜாதகத்தில் மூன்றாம் இடத்தில் ராகு இருப்பானேயானால், அதாவது லக்கணத்துக்கு மூணில் வந்து ராகு இருந்தான்னா பொதுவாக அந்த தசையோ அல்லது அந்த தசை சம்பந்தப்பட்ட புத்தியோ நடக்கும் பொழுது இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய பொதுவாக தசை தான் நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. மூணில் ராகு இருந்தால், லக்கணத்துக்கு மூணில் ராகு இருக்கும் பொழுது எந்த தோஷமாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் வந்து எந்த விதமான தோஷமாக இருந்தாலும், 7ல் சனி இருக்குது சார், 7ல் சுக்கிரன் இருக்கான் சார், 5ல் குரு இருக்குது சார், 9ல் சூரியன் இருக்கான் சார், 3ல் செவ்வாய் இருக்கான் சார், இது மாதிரி காரக கிரகங்கள் காரக பாவத்தில் உட்காந்துருந்தாலும், அதே மாதிரி வந்து 7ஆம் இடத்தை கெடுகிரக நோக்கங்கள் அதாவது பார்வைகள் இருந்தாலுமே அந்த 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து தாமதமான திருமணம், தாமதமான வருவாய், நமக்கு அந்த சமுதாயத்தின் மூலமாக வரக்கூடிய நல்ல பலன்கள் இது எல்லாமே தடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் அந்த ஜாதகம் லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல ராகு இருந்தால் வாழ்நாள் முழுவதும் அந்த ஜாதகருக்கு நல்ல பலன்களை, அதாவது வந்து வேற எந்த விதத்தில் வரக்கூடிய கிரக தோஷங்களையும் நிவர்த்தி செய்ய வல்லமை கொண்டவன் இந்த ராகு. அப்போ கோச்சாரத்தில் வரக்கூடிய ராகு அந்த வேலையை செய்வானா சார்? கண்டிப்பாக செய்வான். இந்த 1.5 வருஷத்துக்கு வந்து அந்த ராகுனுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு வந்து அருமையான பலன்களை தரக்கூடியவனாக இருக்கான். 3ல் இருந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடியது வெறுமனே ஏழரை சனி போயிருச்சுன்னு மட்டும்தான் வச்சுக்கணுமே ஒழிய, 3ல் வரக்கூடிய ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவன் மிக உயரிய அந்தஸ்தான கௌரவமான பலன்களை தரக்கூடியவனாக வருகிறான். அப்போ ராகு வந்து உட்கார்றது நல்லதா சார்? கண்டிப்பாக நல்லது. 3ஆம் இடத்துல ராகு, 6ஆம் இடத்தில் ராகு, 11ஆம் இடத்தில் ராகு. ஆனால் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுனால ஒரு சின்ன விஷயம் நடக்கும். அதாவது எதிர்பாலின கவர்ச்சி அப்படின்றது வந்து 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுனால வரக்கூடியது. அதனால தான் வந்து ராகுவை வந்து கெடுகிரகம் அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இது முழுக்க முழுக்க சுயநலம் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையை கொண்டவன் ராகு. இந்த ஜாதகருக்கு நல்ல பலன்களை நிறைய தருவான். ராகு பலத்த ஜாதகர் வந்து நல்ல பலன்களை தனக்கு தேவையான சுயநல விரும்பிகளாக மட்டுமே இருப்பார்கள். அதனால ராகு வந்து கெடுகிரகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கேதுவை ஏன் ஒரு வேளையில வந்து சுபகிரகமாக சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் எந்த பாவத்தில் இருந்தாலும் அந்த பாவத்தினுடைய பலனுடைய அந்த பாவத்தினுடைய என்ன பலனோ அதை அனுபவபூர்வமாக உணர்த்தக்கூடியவன். அப்போ அந்த கேது பலத்த ஒரு ஜாதகர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சமுதாயத்திற்கு உதவக்கூடிய நபராக இருப்பார். அந்த நாள் மட்டும் இல்லை, எல்லா நாள்லையுமே சமுதாயத்திற்கு எந்த நல்ல காரியம் செஞ்சால் நல்லா இருக்கும்னு யோசிச்சு செய்யக்கூடிய கேது பலம் பெற்றவர். அதனால் அவர் சுபகிரகமாக கருதப்படக்கூடிய ஒரு அமைப்பு. ராகு வந்து தன்னை பற்றியே யோசிக்கக்கூடியவன். இன்னொன்று இருக்கிறவங்ககிட்ட இருந்து பிடுங்கி நமக்குள்ளே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் வர்றதுனால ராகு வந்து அசுப கிரக வரிசையில் நம்ம சேர்த்தோம். தனக்குத்தானே பொழைச்சிக்கிறவன் ராகு, பிறருக்காக பொழைக்கிறவன் கேது. இவ்வளோதான் சார் வித்தியாசம், வேறு ஒன்றும் கிடையாது. இதை வந்து சரியாக புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இப்போ இந்த மூன்றாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு தனக்குத்தானே பொழைச்சக்கூடிய ஒரு அமைப்பை நல்லா செய்வான். மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் வந்து உட்காரக்கூடியது. இப்போ இந்த நேரத்தில் வந்து சகோதரத்துவத்தில் வந்து கொஞ்சம் பிணக்குகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது ஏன்னா அது வந்து மூன்றாம் பாவம் அப்படின்றது முக்கியமாக எடுக்கக்கூடியது வந்து இளைய சகோதரம். அப்போ இந்த இளைய சகோதரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து இந்த ராகு உட்காரும்போது ஏதாவது உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சகோதரருக்கு சொத்து அடிச்சு கொடுக்காம இருந்தீங்கன்னா சரி. இதனால தான் ராகு வந்து அசுப கிரக வரிசையில் கொண்டு வர்றதுக்கான காரணம். தன்னை மட்டுமே விரும்புவான், தன்னை மட்டுமே யோசிப்பான், தனக்கானதை மட்டுமே எடுத்துக்கொள்ளக்கூடியவனாக அந்த ராகு செயல்படுறதுனால அசுப கிரக வரிசையில் அவர் வர்றார். சரி, அப்போ மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நன்மையை செய்வானா சார்? கண்டிப்பாக நன்மையை செய்வான். இப்போ இந்த நேரத்தில் வந்து வீடு வாங்குறதுக்கான யோகமும் உண்டு. எப்படி அப்படின்னு பார்த்தா, யோ 4ல் சனி வந்து உட்காந்துருக்கேன், அர்த்தாஷ்டம சனியாக இருக்குது, எப்படியா வீடு வாங்கணும் அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், எந்த கிரகத்தினுடைய தோஷத்தையும் அழிக்க வல்லவனாக இருக்கக்கூடியவன் ராகு, அழிச்சு விட்டுருவான். அப்போ நான்காம் இடத்துல வந்து சனி இருக்குது, இருந்துட்டு போகுது, குரு வீட்டில் தான் இருக்குது. குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனி பெருசாக வந்து பாதிப்பை தரக்கூடியவனாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு வீட்டில் உட்காரக்கூடிய அமைப்பில் அந்த கிரகத்தினுடைய மாண்பு கெடும் அல்லது கூடும். அப்போ குருவின் வீட்டில் உட்காரக்கூடிய சனியினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து இந்த 2.5 வருஷத்துக்கு வந்து கொஞ்சம் சிரமத்தை, உடல் ரீதியாக சிரமத்தை கொடுக்கும், மன ரீதியாக சிரமத்தை கொடுத்தாலும் கடன் வாங்கியாவது ஒரு வீடு வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொடுப்பான் ராகு. வாங்கியும் கொடுத்துருவான், குடிமோகம் வச்சிருவான். அப்போ இந்த 1.5 வருஷத்துக்கு வந்து இந்த ராகு வந்து உங்களுக்கு புது மனை அப்படின்னு சொல்லக்கூடிய பல நாள் கனவு, நெடுநாளைய கனவு, இன்னைக்கு தான் எனக்கு வந்து நிம்மதியாக வந்து அது நிறைவேறி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வந்து நான்காம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனிக்கு என்ன காரகத்துவமோ அந்த நான்காம் பாவத்தினுடைய காரகத்துவம் என்னவோ இதை ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு கட்டின வீடு அல்லது பழைய வீடு, புனரமைப்பு செய்த வீடு, இந்த மாதிரியான வீட்டை வாங்கி குடிபோவதற்கான ஒரு அமைப்பை தரக்கூடியவனாக ராகு வந்து உட்காந்துருக்கான் மூன்றாம் பாவத்தில்.
அதே மாதிரி வந்து இந்த உங்கள் கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்கள் ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் வந்து உங்களுடைய ராசிக்கு 7ஆம் பாவத்தில் உட்காந்து தனது வீடு சொந்த வீட்டை பார்க்கறது அப்படின்றது. அப்போது 9ஆம் பார்வையாக உங்களுக்கு இந்த ராகுவையும் பார்க்கிறார். அப்போ இது ஒரு சண்டான யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. ரெண்டு சேர்ந்தாதான் யோகம் முழுமையாக வரும். ஒரு கிரகம் வந்து இன்னொரு கிரகத்தோடு சேரும் பொழுது தான் எந்த ஒரு நல்ல யோகமோ அல்லது கெடு யோகமோ வரக்கூடியது. அதாவது வந்து ஒரு யோகம் வரலாம் அல்லது ஒரு தோஷம் வரலாம். ஆனால் இந்த பார்வையால் ராகு சுபத்தன்மை அடையக்கூடியது குருவின் பார்வையால். ஏன்னா இப்போ மிதுன ராசியில் வந்து குரு போய் ஒரு வருஷம் உட்கார்றாரு. அப்போ மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு மூன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது நீங்கள் விரும்பிய அனைத்து நல்ல காரியங்களையும் செய்து முடிக்க இந்த ஒரு வருடம் அல்லது 1.5 வருடம் உங்களுக்கு அவகாச காலம் அப்படின்றது. இப்போ என்னென்ன சார் கிடைக்கும் எனக்கு? குழந்தை வாய்ப்பு நல்லா இருக்கும், அருமையான ஒரு எதிர்காலத்தில் வந்து குழந்தை வாய்ப்பு நல்லா இருக்கும். குழந்தைகளுடைய கல்வி இதுவும் நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்குமா அப்படின்றத முதல்ல பார்த்துக்கணும். சனி 4ல் இருக்கிறதுனால லேசாக உடல் ரீதியாக, அதாவது வந்து பொதுவாக ஹார்ட்டு வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். இதயம் அப்படின்னு சொல்லக்கூடிய இதய நோயை நல்லா பார்த்துக்கணும். இதய நோய் ஏற்கனவே இருக்கிறவங்க வந்து ஒரு தடவை ஒரு டைமோ அல்லது 2 டைமோ வந்து ஒரு பேண்டமிக் நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை வந்து செக் பண்ணிக்கங்க. அது மட்டும்தான் அந்த சனி செய்யக்கூடிய ஒரு தொந்தரவு. மற்றபடி வந்து ராகு வந்து 3ல் உட்காந்துருக்கிறது அந்த தொந்தரவையும் வந்து நிவர்த்தி செய்யக்கூடிய அதற்கு மருந்தையும் கரெக்டாக கொடுத்துருவான். அதனால் வந்து அதை மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கங்க. அதற்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா குருவனுடைய பார்வை உங்களுடைய வீட்டுக்கு சொந்த வீட்டுக்கு வர்றதுனால உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் அப்படின்றது வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த நேரத்தில் வந்து அது ரெமெடி ஆயிரும். தெளிவான மருந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்குது. பொருளாதாரம் நல்லா இருக்குமா சார்? உங்கள் வீட்டவே உங்கள் ராசியவே சொந்த ராசியை பார்க்கக்கூடிய குரு, அப்போ பொருளாதாரம் எப்படி இருக்கும்? மூன்றாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு. இப்போது வெளிநாடுகளுக்கு நீங்கள் ஏதாவது போகக்கூடிய ஒரு எண்ணம் இருந்தால் கண்டிப்பாக அது ஈடேறும். தாராளமாக நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியவங்க, நல்ல கல்வி படித்தவங்களுக்கு, அல்லது கல்வியே இல்லை நான் சார் என்னுடைய அனுபவத்தை வச்சு நான் வெளிநாடு போய் நான் வேலை பார்க்கலாமா அப்படின்னா தாராளமாக நீங்கள் போகலாம். அதற்கான முழு வாய்ப்பையும் இந்த ராகு கொடுப்பான். அதே மாதிரி வந்து பணியிட மாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடியது, நீங்கள் எங்காவது ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு நான் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கான கண்டிப்பாக உயர் பதவியோடு பணியிடை மாற்றம் பணிமாற்றம் கொடுப்பதற்கு இடமாற்றம் கொடுப்பதற்கு கண்டிப்பாக ராகு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பான். அதே மாதிரி வந்து இந்த குருவனுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு ராசிக்கு 11ஆம் பாவத்தை பார்க்குறாரு.
மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு வந்து துலா ராசியை 5ஆம் பார்வையாக பார்க்கிறது. அப்போ 11 ராசி 3, இந்த 3 இடங்களில் இந்த உங்களுடைய குருவினுடைய பார்வை, உங்கள் ராசிநாதனுடைய பார்வை விழுகிறது அப்படின்றது வந்து இந்த நேரத்தில் வந்து உயர்கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு நீங்கள் அப்படியே மடைமாற்றம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஏன்னா 11ஆம் பாவத்தை பார்க்கக்கூடிய குரு, ராசியை பார்க்கக்கூடிய குரு, 3ஆம் பாவத்தை பார்க்கக்கூடிய குரு எதிர்பாலின கவர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு உண்டு. ஆனால் இதை மடைமாற்றம் செய்யக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது பட்டய கல்வி, உயர்கல்வி, படிச்சுட்டே இருக்கக்கூடியது. ஏன்னா குருனாலே கனமான பணத்தை கொடுக்கக்கூடியவன், கனமான கல்வியை கொடுக்கக்கூடியவன். அப்போ அந்த கனமான கல்விக்கு உங்களுடைய மனதை மடைமாற்றம் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உண்மையிலேயே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அருமையான பலன்களை தரக்கூடியவனாக இந்த ராகு கேது பலன்கள் இருக்கும் கண்டிப்பாக. சார் இப்போ இப்படியே வாங்க, 9ஆம் பாவத்துக்கு வரக்கூடிய கேது என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ தான் கொஞ்சம் தந்தையாருடைய உடல் நலம், அதே மாதிரி தாயாருடைய தந்தையார் உடல் நலம், தாய் வழி உறவுகளில் வந்து கொஞ்சம் நமக்கு மனக்கசப்பு வர்றது, அதே மாதிரி வந்து இல்லத்துணைவி அப்படின்னு சொல்லக்கூடியது, அல்லது கணவன் இவங்க மூலமாக இருக்கக்கூடிய உறவுகள் மூலமாக நமக்கு வந்து கொஞ்சம் கடினமான ஒரு பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றதெல்லாம் இந்த நேரத்தில் வரும். இப்போ வந்து குலதெய்வ வழிபாடு வந்து ரொம்ப முக்கியமாக எடுத்துக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்றத வந்து நம்ம மறந்துடக்கூடாது. குலதெய்வ வழிபாடு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ராகுவின் பலன் மிக அரிய பலன்களாக இருக்கும். கேதுவனுடைய பலன் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த நேரத்தில் வந்து நல்ல கலாச்சாரம் மிக்க ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி வந்து ட்ரெடிஷ்னல் டூர் ஏதாவது நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த ட்ரெடிஷ்னல் டூரை, அதாவது வந்து தெய்வீக வழிபாட்டுக்கான சுற்றுலா அப்படின்னு சொல்லக்கூடியது நீங்கள் இந்த தடவை நீங்கள் அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி 60 வயசுக்கு மேலே வந்து தெய்வீக சுற்றுலா போகக்கூடிய ஒரு அமைப்புக்கு நீங்கள் போகிறவங்களா இருந்ததுன்னா கண்டிப்பாக அதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு தருபவனாக கேது அமைகிறான். சார் எனக்கு 40 வயசு தெய்வீக சுற்றுலா போகலை, குடமுழக்கு பண்ணலாம். அருமையாக குடமுழக்கு செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இந்த கேது தருவான். ஏன்னா ஆன்மீக கிரகம், அந்த ஆன்மீக கிரகம் மோட்சக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் சூரியனுடைய வீட்டில் உட்காந்துருக்கு. அதாவது ஆத்மகாரகனுடைய வீட்டில் மோட்சக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கேது போய் உட்காரும் பொழுது உண்மையாலுமே சுயமாக கௌரவத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு கோவில் குடமுழக்கு விழா முன்னின்று செய்வதற்கான அருமையான வாய்ப்புகளை இந்த கேது தருவான். அதே மாதிரி 9ஆம் பாவம் அப்படின்றதுனால தந்தைக்கு வந்து உடல்நிலை கொஞ்சம் பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து நமக்கு அந்த 9ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய கேதுவினால் நமக்கும் கொஞ்சம் இந்த கால் வலி, அசதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புகளெல்லாம் கொடுப்பான். அப்போ இந்த அசதியை போக்கிக்கணும், கால்வலியை போக்கிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நடைப்பயிற்சி அப்படின்றத வந்து தெளிவாக நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அந்த 4ஆம் இடத்துக்கு மூன்றாம் பார்வையாக 6ஆம் பாவத்தை பார்க்கக்கூடியது அப்படின்றது வந்து வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்பாக சனி உட்கார்ந்துருக்கார். ஆனால் 4ஆம் பாவத்தில் வந்து உடம்பு ரீதியாக மார்பு நோய், இதய நோய், அதேமாதிரி வந்து அந்த மார்பில் இருக்கக்கூடிய ஒரு அதிகப்படியான உற்பத்தி செல்களை, அதாவது செல்களை வந்து அதிகமாக உற்பத்தி செய்யக்கூடிய நோய், இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன நோய்களையெல்லாம் வந்து சனி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் குரு தனது வீட்டை திரும்ப பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த நோய்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியவனாக இருப்பார். ரொம்ப நாளாக எனக்கு வந்து ஒரு வியாதி இருந்துகிட்டே இருக்குது சார், ஒரு நீரிழிவு, pressure, high pressure, low pressure, அதேமாதிரி வந்து ஒரு காமாலை, இந்த மாதிரி வியாதியெல்லாம் இருந்துட்டு இருந்தால் இந்த 1.5 வருஷத்துக்குள்ளே வந்து இந்த வியாதிக்கு வந்து முழுமையான தீர்வுகளை இந்த ராகுவும் குருவும் கொடுத்துருவாங்க. அப்போ அது எல்லாமே வந்து தெளிவாக உங்களுக்கு இந்த அமைப்பில் குருவும் ராகுவும் சேர்ந்து செயல்படக்கூடிய அமைப்பு. ஏன்னா ரெண்டு பேருமே அதாவது இணைவு வருது, அதாவது வந்து ரெண்டு பேருமே தொடர்பு கொள்கிறாங்க. அதாவது ராகுவிற்கு திரிகோண வீட்டில் குரு உட்கார்றார், குருவிற்கு திரிகோண வீட்டில் ராகு உட்கார்றார், ஒரு தொடர்பு. குரு தனது 9ஆம் பார்வையாக ராகுவை பார்ப்பது இன்னொரு தொடர்பு. அப்போ இந்த இரண்டு தொடர்புகளை வைத்து உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி அப்படின்னு சொல்லக்கூடியது மிக அற்புதமான பலன்களை தருவதற்கு நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த கிரகங்கள் உட்காந்துருக்கு. அப்போது நம்ம செய்யக்கூடிய வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ குலதெய்வ வழிபாடு நான் எப்போ சார் செய்யணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பெண் குலதெய்வமாக இருக்கும் பொழுது அல்லது வந்து எல்லை காவல் தெய்வங்களை, காவல் தெய்வங்களை, இல்ல தெய்வம் இப்படின்ற மாதிரியான பல தெய்வங்களை வந்து நீங்கள் கும்பிட்றது அப்படின்றது வந்து திங்கக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை நீங்கள் கும்பிடலாம். பெண் தெய்வங்களாக இருக்கும் பொழுது பௌர்ணமியில் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை நீங்கள் கும்பிடலாம். அதேமாதிரி ஆண் தெய்வமாக இருந்தது அப்படின்னா திங்கக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை. அதே மாதிரி அமாவாசை அப்படின்ற அந்த திதிகளில் வந்து ஆண் குல தெய்வங்களாக இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த வழிபாடு செஞ்சுக்கலாம். பெருந்தெய்வங்களை நாங்கள் எப்போ சார் கும்பிடணும் அப்படின்னா கண்டிப்பாக திங்கக்கிழமை, சோமவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சோமநாதனை அறியக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய திங்கக்கிழமை சிவ வழிபாடு எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து கேது அப்படின்னு சொல்லக்கூடிய மோட்சக்காரகன் காலபுருஷ தத்துவத்தின் 5ஆம் இடத்துல உட்கார்றது அப்படின்றதுனால விநாயகர் வழிபாடு அப்படின்றது வந்து கேதுவுக்கு எப்போவுமே வழிபாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து சித்தர் வழிபாடு வியாழக்கிழமை அன்னைக்கு எடுத்துக்கிறது நல்லாயிருக்கும். அதாவது வந்து சித்தர் வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது வியாழக்கிழமை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஜீவசமாதி போகிறது இந்த மாதிரியான ஒரு அமைப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது நல்ல படிப்பு, வருமானம், கல்வி, குழந்தை, வீடு, சொத்து, வண்டி வாங்குறது, இது மாதிரியான ஒரு நல்ல அமைப்புகளை வந்து இந்த 1.5 வருஷம் உட்காந்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம்.
வழிமுறைகளை மட்டும் தெளிவாக பார்த்துக்குங்க, வழிபாடுகளை நல்லா செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த காணொலியை முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு காணொலியோடு உங்களை சந்திக்க வரும் வரை உங்களுக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்பவன் உங்கள் அன்பு நண்பன் மகுடேஸ்வரன்.